உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். எல்லா துறைகளிலுமே குறைகள் இருக்கின்றன. அதை சுட்டிக்காட்டுவது, அதை நிவர்த்தி செய்ய வலியுறுத்துவது என்பது பத்திரிகை ஊடகத்துறையினுடைய கடமை. ஆனால் அந்த பத்திரிகை ஊடகத்துறையினரே வந்து ஒரு பொறுப்பற்று நடந்து கொள்ளும் பொழுது, சமூக அக்கறையற்று நடந்து கொள்ளும் பொழுது, எந்த விதமான ஒரு ஒழுங்கையும் கடைபிடிக்காமல் சமூகத்திற்கு ஒரு நேர் எதிரான செயல்பாடுகளை கொண்டிருக்கும் போது அதை அதையும் சுட்டிக்காட்ட வேண்டியது ஒரு பத்திரிகை ஊடகவியலாளருடைய கடமை. அந்த அடிப்படையில் சென்னையில் உள்ள இந்த சென்னை பிரஸ் கிளப் என்கிற சென்னை பத்திரிகையாளர் மன்றம், இந்த பெயர் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சமூக ஊடகங்களில் ஊடகங்கள்லையும் இந்த பெயர் அடிபட்டிருக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சர்ச்சைக்குள்ளாகவும் ஆகியிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் எல்லா துறைகளிலுமே இந்த பணியாளர்கள் ஊழியர்களுக்கான சங்கங்கள் இருக்கும். அதுபோல் பத்திரிகை ஊடகத்துறையினருக்கான சங்கங்கள் அமைப்புகள் ஒவ்வொரு ஊர்லேயுமே இருக்குது. இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழமையான நீண்ட நெடுங்காலமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்கக்கூடியது மெட்ராஸ் யூனியன் ஆஃப் ஜேர்னலிஸ்ட் என்று சொல்லக்கூடிய எம்யூஜே, அடுத்ததாக ரிப்போர்ட்டர்ஸ் கில்டு, அதன் பிறகு சென்னை பத்திரிகையாளர் மன்றம் என்று இருக்கக்கூடிய சென்னை பிரஸ் கிளப். இந்த மூன்று அமைப்புகள் தான் நீண்ட நெடுங்காலமாக இருக்கிறது. இதில் ரிப்போர்ட்டர்ஸ் கில்டுக்கும் சென்னை பத்திரிகையாளர் மன்றம் சென்னை பிரஸ் கிளப்புக்கும் அரசு இடத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடம் கொடுக்கப்பட்டு தொண்ணூற்றி ஒன்பது ஆண்டுகளுக்கு அது குத்தகை கொடுக்கப்பட்டு அதில் இரண்டு கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. ரிப்போர்ட்டர்ஸ் கில்டும் சென்னை பத்திரிகையாளர் மன்றமும் பக்கத்து பக்கத்து பில்டிங் தான், ரெண்டு பிளாட்டுகள் தான் வச்சுக்கோங்களேன். இதில் ரிப்போர்ட்டர்ஸ் கில்டு எப்படி செயல்படுதுன்னு வந்து பார்த்தா அதை வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய தலைவராகவோ செயலாளராகவோ ஒரே ஒருத்தர் தான், திரு ரங்கராஜன் என்கிற ஒரு ஐயா வந்து நீண்ட நெடுங்காலமாக இருந்துட்டு இருக்கார். அங்கே எந்த தேர்தல் நடத்தினாங்களா தெரியல, என்ன நடைமுறை அங்கே இருக்குன்னு தெரியல. அந்த இடம் பத்திரிகையாளர்களுக்கு நலனுக்காக ஏதாவது குரல் கொடுக்கிறதா, பத்திரிகையாளர்கள் அதனுடைய பிரச்சனைகளுக்காக வந்து தெருவில் நிற்கிறதா என்றால் அப்படிலாம் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஆண்டு காலம் சென்னையில் நம்ம இரண்டாயிரத்துலேருந்து இருபத்தி நா இருபத்தி நான்கு வச்சுக்கலாம். இரண்டாயிரத்தில் ஜனவரி மாதம் சென்னை வந்து பத்திரிகை துறையில் ஜெயா தொலைக்காட்சியில் காலடி எடுத்து வைத்த நாள், அன்றிலிருந்து இருபத்தி நான்கு ஆண்டுகளாக பார்க்கிறோம். அப்படி ரிப்போர்ட்டர்ஸ் கில்டு வந்து எந்த ஒரு பத்திரிகையாளர் நலனுக்காகவோ பிரச்சனைக்காகவோ குரல் கொடுக்கல. மாறாக அரசு கொடுத்த அந்த இடத்தில் சென்னை பிரஸ் கிளப்புக்கு ஈடான அதே அளவுக்கான கட்டடம் தான் அங்கே கட்டப்பட்டிருக்கு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது கல்யாண சத்திரம் போல பயன்படுத்திட்டு இருக்காங்க. காது குத்து, வளைகாப்பு, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம், இதுக்கு இதுக்கெல்லாம் வாடகைக்கு விட்டு கொண்டிருக்கக்கூடிய இடமாக அந்த ரிப்போர்ட்டர்ஸ் கில்டு இருக்குது. அதை பற்றியெல்லாம் தமிழ்நாட்டினுடைய முன்னணி பத்திரிகையாளர்கள், சென்னையில் உள்ள மூத்த பத்திரிகையாளர்கள், அறம் சார்ந்த பத்திரிகையாளர்கள், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா புரட்சி பத்திரிகையாளர்கள்லாம் இதுவரையிலும் அலட்டிக்கொள்ளவே இல்லை. அதே போல் எம்யூஜே என்கிற மெட்ராஸ் யூனியன் ஆஃப் ஜேர்னலிஸ்ட், அது வந்து மோகன் என்பவர் முன்னெடுத்து நடத்திட்டு இருந்தார். அதற்கு அவர் தேர்தல் நடத்துவதற்கெல்லாம் முயற்சி செய்த போது அப்பொழுது என்னாச்சு வந்து பார்த்தீங்கன்னா அதிலும் ஒரு ஒழுங்கற்ற தன்மை இருந்துச்சு. அந்த எம்யூஜே தற்பொழுது அது யார் கைவசம் இருக்கிறது, அதனுடைய பொறுப்பாளர்கள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அவர்கள் எப்படிப்பட்ட சிந்தனை, திமுக ஆதரவு சிந்தனை கொண்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்பது ஒரு கண்கூடாக இருக்கக்கூடிய ஒன்று. ஸோ ரிப்போர்ட்டர்ஸ் கில்டு வந்து அப்படி கல்யாண சத்திரம், காது குத்து, அதுக்கு போயிடுச்சு. எம்யூஜே இப்படி வந்து தொடக்கமே வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பமே திமுக கொடிகாட்டி தான் அவர்கள் தொடங்கி விட்டார்கள், நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்குறோம். அவர்கள் ஆதரவு நிலைப்பாடு இப்பொழுது நாம் கேட்குறது என்னென்னா, உடனே அவர்கள் வந்து சொல்லலாம், நாங்கள் அப்படிலாம் இல்லை, நடுநிலையோடு இருக்கிறோம் அப்படிலாம் சொன்னாங்கன்னா இவங்க என்னென்ன நடுநிலையாக இருந்தார்கள் என்பதை பற்றியெல்லாம் நாமும் வந்து அலசி ஆராய வேண்டியது இருக்கிறது. நம்முடைய கேள்வி, நீங்கள் அரசியலில் நீங்கள் என்ன நிலைப்பாடு வேணாலும் எடுத்துகிட்டு போங்க, ஆனால் பத்திரிகை ஊடகவியலாளர்களுக்கான நலத்திட்டங்கள் அவர்கள் பிரச்சனைகள் எனும்போது அது பத்திரிகையாளர்களை முன்னிறுத்தி வைத்திருக்க வேண்டும். அதே போல் நீங்கள் ஏன் எல்லா பத்திரிகையாளர்கள் ஊடகவியலாளர்கள் எங்களை போன்றவர்கள் எல்லாம் நீங்கள் அழைப்பு விடுக்கவில்லை? எம்யூஜியில் நான் உறுப்பினராக தான் இருந்தேன், நான் ஏன் எங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து சேருங்கன்னு அழைப்பு விடலை அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஒருவேளை நம்ம பத்திரிகை ஊடகத்துறையில் வந்துட்டு தமிழ் தேசியத்திற்கு ஆதரவாக இருக்கின்ற காரணத்தினால் இவர் திராவிட ஆதரவு இயக்கங்களாக இருக்கக்கூடிய திமுக போன்ற அமைப்புகளுக்கு சார்பாக இருக்கக்கூடிய எம்யூஜே அன்பர்கள் நண்பர்கள் ஒருவேளை நம்மை புறக்கணிக்கிறார்கள் என்று தெரியவில்லை. அது ஒரு புறம் இருக்கட்டும். என்னை மட்டுமல்ல இன்னும் பல பேரை அவர்களெல்லாம் ஏன் எம்யூஜியில் சேர்த்துல அப்படிங்கிறது நமக்கு ஒரு இன்னும் கேள்விக்குறியாக இருக்குது. அல்லது நீங்கள் நானே வந்து கேட்டிருக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா கூட நீங்கள் வந்து முதல்ல அப்படி அந்த அமைப்பு வந்து மீண்டும் கட்டமைக்கப்பட்டப்பட்டதே வந்து வெளியில் தெரியல நமக்கு. ஸோ அதெல்லாம் பழைய கதைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது நம்ம ப்ரெஸ் கிளப்புக்கு வருவோம். ஸோ இந்த இரண்டு அமைப்புகள், ரிப்போர்ட்டர்ஸ் கில்டோ எம்யூஜே என்கிற அமைப்புகள் ஒரு தனித்த அமைப்புகளாக போயிடுச்சு. ஸோ அதை பற்றியெல்லாம் இந்த முற்போக்கு பத்திரிகையாளர்கள் எழுத்தாளர்கள் இவர்களை யாருமே கேள்வி கேட்கறதில்ல. அதற்குள்ளே போய் அதை ரீவேம் பண்ணணும், ஒரு பத்திரிகையாளர் அமைப்பாக நடத்தணுங்கிறதுல அது முனைப்பு காட்டல. ஒருவேளை இனிமேல் காட்டுவாங்களா அப்படின்னு பார்க்கலாம். காட்டினாங்கன்னா மகிழ்ச்சி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்னை பத்திரிகையாளர் மன்றம் என்று சொல்லக்கூடிய ப்ரெஸ் கிளப்பில் தற்பொழுது ஏற்கனவே நான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்திலிருந்து இரண்டாயிரத்தி மூன்றிலிருந்து நினைக்கிறேன், அன்றிலிருந்து இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் உறுப்பினராக இருக்கிறேன். என்னுடைய உறுப்பினர் எண்ணிக்கை வந்து நான்கு ஒன்பது ஐந்து. ஸோ இந்த அட்டை இப்போ வந்து இந்த முறையும் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு ஆண்டு இதை புதுப்பித்துக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் வரையிலும் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த சூழலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாக்டவுனுக்கு பிறகு நான் வந்து கோயம்புத்தூரில் வந்து அம்மாவை பார்த்து கொள்ள வேண்டியிருப்பதால் கோயம்புத்தூரும் சென்னை மாறி மாறி வந்து போயிட்டுருக்கிறேன் நான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் வந்து அங்கே வந்து இவர்கள் புதிதாக ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழு அமைக்கப்பட்டு அதுதான் தேர்தலை நடத்தப்போகிறது அப்படின்லாம் தகவல்கள் வந்து வெளியில் வந்த தகவல் தான், சமூக ஊடகங்கள் எழுதப்பட்ட தகவலை தவிர அங்கே அதற்கு பிறகு அதெல்லாம் புதுப்பிக்க வேண்டும் என்கிற ஒரு முகாம் நடத்துகிறோம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எம்மை போன்று இத்தனை ஆண்டு காலம் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக உறுப்பினராக இருந்து கொண்டு முறையாக புதுப்பித்து கொண்டிருக்கக்கூடிய எம்மை போன்ற உறுப்பினருக்கு அப்படி எந்த ஒரு தகவலுமே கொடுக்கப்படவில்லை. எத்தனை பேர் இருப்பாங்க? மீறி மீறி போனால் அறுநூறு பேர் மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஏற்கனவே இருக்கிற மெம்பர்ஸ் அவங்களுக்குலாம் ஒரு வாட்ஸ்அப் தகவல் அனுப்பியிருக்கலாம். இந்த மாதிரி முகாம் இருக்குது, நேரில் வந்து நீங்கள் வந்து விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து உங்கள் முகத்தை வந்து காட்டி விட்டு செல்லுங்கள், உங்களை நேரில் பார்த்தால்தான் நீங்கள் இங்கே உயிரோடு இருக்கிறீர்கள், நீங்கள் நீங்கள் வந்து இந்த உறுப்பினராக இருக்கிறீர்கள் என்று நம்புவோம் என்பதையாவது அவர்கள் வந்து சொல்லியிருக்க வேண்டும். எந்த தகவலுமே இல்லை. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா திடீரென்று ஒரு நண்பர் சொன்னார், நிழலை நீங்கள் ஏற்கனவே புதுப்பித்திருந்தாலும் ஒரு புதிய விண்ணப்பத்தை போய் நீங்கள் எழுதி நேரில் நின்று அவர்கள் வந்து நீங்கள் அவர் முகத்தை காட்டிவிட்டு வர வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே மரியாதைக்குரிய சாவித்திரி கண்ணன் அவர்களுக்கு கடந்த வாரம் நம்ம அலைபேசி எடுத்து பேசணும். அப்போ சொன்னார், நீங்கள் கோயம்புத்தூர் ப்ரெஸ் கிளப்பில் மெம்பர் இல்லையா அப்படின்னு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு கேள்வியை சாவித்திரி கண்ணன் ஐயா கேட்டு என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கிட்டார். ஐயா, நான் எதுக்குயா கோயம்புத்தூர் ப்ரெஸ் கிளப்பில் மெம்பர் ஆகணும்? இரண்டாயிரம் தொடக்கத்திலிருந்து நான் சென்னை ப்ரெஸ் கிளப் மெம்பராக இருக்கேன். அது ஐநூறுக்கு உட்பட்ட மெம்பர், நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து என்ன அப்படின்னா எவ்வளோ ப்ரைமரி மெம்பராக இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இருந்துகிட்ருக்கேன். நான் இப்போ கோயம்புத்தூர் போயிட்டு போயிட்டு வந்திருக்கேன். எனக்கு சென்னை தான் வந்து ஸ்டேஷன் எனக்கு. ஸோ அப்படின்னு சொல்லி சொன்னபோது, அப்படிங்களா, இருந்தாலும் நீங்கள் யாராக இருந்தாலும் நேரில் வர வேண்டும் என்பதை நாங்கள் ஒரு இதாக வச்சுருக்கோம். நீங்கள் அடுத்த முகாம் நாங்கள் நடத்துவோம், அப்போ வெள்ளி சனி ஞாயிறுன்னு நினைக்கிறேன், நீங்கள் வந்துருங்க அப்படின்னார். உத்தேசமாக தான் சொன்னார். நம்மளும் வந்து அதை வந்து மறந்துட்டோம். அதற்கு பிறகும் எந்த அழைப்புமோ எந்த ஒரு தகவலும் நமக்கு வரவில்லை. அப்புறம் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சாவித்திரி கண்ணன் ஐயா ஒரு பதிவு போட்டிருக்காரு, இன்னும் இரண்டே நாட்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் மன்ற உறுப்பினராக தங்களை புதுப்பிக்காமல் விட்டவர்களுக்கு கடைசி வாய்ப்பு நிலையில் இன்று நிறைய பத்திரிகையாளர்கள் வந்துவிட்டனர். எத்தனை பணிச்சுமை இருந்தாலும் எந்த பொறுப்பில் உள்ளவராக இருந்தாலும் விண்ணப்பத்தை அவரவரே நேரில் வந்துதான் புதுப்பிக்க வேண்டும் என்ற விதியை கராராக பின்பற்றி வருகிறோம். இதில் சீனியர்களான Nakkheeran Gopal, Times of India Jaya Menon, Minnambalam ஆசிரியர் காமராஜ், முன்னாள் இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆசிரியர் ரங்கராஜன், சன் டிவி நியூஸ் ஆசிரியர் குணசேகரன், நியூஸ் எய்ட்டீன் ஆசிரியர் கார்த்திகை செல்வன், மூத்த பத்திரிகையாளர் மணி என எல்லோருமே வந்தனர். இதில் மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது அடுத்த வரி தான். இதுதான் வந்து ட்விஸ்ட்டு. இவர்களில் மிக பலரும் இருபது முதல் முப்பது ஆண்டுகளாக உறுப்பினர் புதுப்பித்தல் இல்லாமல் விடுபட்டவர்கள். இதுதான் எதுநாள் வரையிலான நிலைமை அப்படின்னு சாவித்திரி கண்ணன் ஐயா பதிவில் போட்டிருக்கார். நம்ம கேள்வி என்னென்னா, நானும் அதே இருபது ஆண்டு காலமாக உறுப்பினராக இருக்கேன், ஆண்டுக்காண்டு புதுப்பித்து கொண்டிருக்கிறேன். நான் இத்தனைக்கும் வந்து கோயம்புத்தூரில் வந்து அம்மாவை பார்த்து கொண்டு சென்னை வந்து கொண்டிருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்களில் போய் அதை நான் புதுப்பிச்சிருக்கேன். நான் இந்த மூத்த பத்திரிகையாளர்கள் சீனியர்களான Nakkheeran Gopal, Times of India Jaya Menon, Minnambalam Kamaraj, Express Rangarajan, Sun T V Gunasekaran, News eighteen Karthik Selvan, மூத்த பத்திரிகையாளர் மணி, இவர்களெல்லாம் உலகறிந்த பத்திரிகையாளர்கள். தொலைக்காட்சிகளில் இவர்கள் முகம் வந்து இவர்களை பார்க்காதவர்கள் இருக்க முடியாது. அவர்கள் இருபது ஆண்டுகளாக புதுப்பிக்காமல் இருந்திருக்கிறார்கள் உறுப்பினர் அந்த அட்டையை என்றால் இது யாருடைய தவறு? இவர்கள்தான் பத்திரிகை ஊடகவியலாளர் சங்கங்களுக்கு இவர்கள் முன்னின்று பத்திரிகை ஊடகவியலாளர் நலத்தை பாதுகாக்கப் போகிறவர்களா? இவர்களே நீங்கள் வந்து பொறுப்பற்று இத்தனை ஆண்டுகாலம் வந்து புதுப்பிக்காமல் இருந்தால் இது யாருடைய தவறு? இவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள்? இவர்கள் பத்திரிகையாளர் மன்றத்தில் குறைபாடுகள் இருக்கத்தான் செய்தன என்று பலமுறை நம்ம சொல்லியிருக்கோம். அந்த குறைபாடுகளை நேரடியாகவே சுட்டி காட்டியிருக்கோம், காணொலியில் சுட்டி காட்டியிருக்கோம், எழுத்துப்பூர்வமாக சமூக ஊடகங்களில் எழுதியிருக்கோம். ஆனாலும் அதற்காக நம்ம புதுப்பிக்காமல் இருந்திருக்க இருக்க வேண்டுமா? இதற்கு என்ன காரணம் சொல்ல போகிறார்கள் இந்த சீனியர் நக்கீரன் கோபால், டைம் ஜெயா மேனன், காமராஜ், குணசேகரன், கார்த்திகை செல்வன் என்ன பதில் சொல்ல போகிறாங்க? ஏன் நீங்கள் புதுப்பிக்கலை? இத்தனை ஆண்டு காலம் அவர்கள் வந்து சென்னை பத்திரிகையாளர் மன்றம் பக்கமே வராமல் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுன்னு தெரியுது. ஆனால் இவர்களை எல்லாம் அழைத்து பதிய வைத்து புதுப்பிக்க வைத்து புகைப்படம் எடுத்து சாவித்திரி கண்ணன் ஐயா போன்ற அறம் சார்ந்த பத்திரிகையாளர்கள் அதை தற்பொழுது வந்து ஒரு விளம்பரமாக சமூக ஊடகங்களில் பரப்பிட்டு இருக்கீங்களே, இவர்கள் இத்தனை நாள் பதிவு செய்யாம விட்டது இது இவருடைய தவறு என்பதை ஏன் நீங்கள் சுட்டிக்காட்டல? அடுத்ததாக ஏற்கனவே பதிவு செய்து முறையாக பதிவு செய்து தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்களை போன்றவர்களுக்கு நீங்கள் ஏன் வந்து ஒரு தகவல் அனுப்பலை? இந்த மாதிரி இருக்குது போகுது அப்படின்னு தகவல் அனுப்பலை, நாங்களே கூப்பிட்டு கேட்க வேண்டியதாக இருக்குது. அப்போ பழைய பத்திரிகையாளர் நிர்வாக மன்ற நிர்வாகத்திற்கும் இப்பொழுது நீங்கள் வரப்போகிற நிர்வாக மன்ற இந்த நிர்வாகத்திற்கும் என்ன வேறுபாடு இருக்குது? அவர்கள் மீது என்ன குறைகளை சொன்னீர்களோ, அவர்கள் மீது என்ன புகார்களை சொன்னீர்களோ அதைத்தான் நீங்கள் இப்போ பின்பற்றுறீங்க, அதைத்தான் நீங்கள் இப்போ கமிட்டாக போறீங்க. எனவே பத்திரிகையாளர்கள் மன்றங்கள் பொதுவாகவே நான் சொல்கிறேன், இது வந்து ஒரு வெறுமனே ப்ரெஸ் கிளப்புக்காகவோ ரிப்போர்ட்டர்ஸ் கில்டுக்காக ஒட்டுமொத்த பத்திரிகையாளர் மன்றங்களுமே ஒரு அழுக்கு நிலையில் தான் சென்னையில் இருக்கின்றன. இத்தனை ஆண்டுகாலம் நக்கீரன் கோபால் போன்றவர்கள் எங்கே போனாங்க? எத்தனை பத்திரிகையாளர் பிரச்சனைகளுக்கு வந்து இவர்களெல்லாம் குரல் கொடுத்துருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். எத்தனை பத்திரிகையாளர் நலன்களுக்காக இவர்களெல்லாம் செஞ்சிருக்காங்க? இன்று ஏன் வர்றாங்க பத்து சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தை நோக்கி ஓடி வர்றாங்க? இத்தனை நாள் இருபது ஆண்டு காலமாக ஏன் வந்து வரல? ரிப்போர்ட்டர்ஸ் கில்டு அது கல்யாண சத்திரம், எம்யூஜே அது ஏற்கனவே திமுக ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்துவிட்ட ஒரு அமைப்பாக இருக்கிறது. இப்போ சென்னை பத்திரிகையாளர் மன்றம் தான் அதில் நெட்டையோ குட்டையோ குறைபாடுகளோ நிறைபாடுகளோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்சிக்கு சார்பாக இல்லாமல் இருந்தது இத்தனை ஆண்டு காலம். இதில் யாராவது மாற்று கருத்து சொல்ல முடியுமா? உறுப்பினர்கள் புதுப்பிக்கல, ஆனால் அதே அவர்களை குறை இருந்தது. அவர்கள் வந்து அங்கே வந்து நீங்கள் சொல்வதைப் போல் அவர்கள் வந்து ஒரு சரியாக பராமரிக்கவில்லை என்கிற எந்த குற்றச்சாட்டுகளை வேணாலும் வைத்துக் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அங்கே ஒரு கட்சி சார்ந்த சார்பாக அந்த பிரஸ் கிளப் செயல்பட்டது என்று இன்று வரை நீங்கள் வந்து ஒரு சில ஒரு சில நிகழ்வுகளில் அவர்கள் வந்து திமுகவுக்கு ஆதரவோ அதிமுகவுக்கு ஆதரவோ எடுத்திருக்கலாம். அதை நாங்களாம் நாங்களாம் சுட்டி காட்டியிருக்கோம். எடுத்துக்காட்டாக சவுக்கு சங்கருக்கு வந்து இவர்கள் குரல் கொடுத்த போது சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தினுடைய வேலையா இது என்று கேட்டபோது இல்லை இல்லை, அதற்கு அவர்கள் விளக்க உடனே கொடுத்தாங்க. அது சென்னை பத்திரிகையாளர் சவுக்கு சங்கருக்காக நாங்கள் பண்ணல, ஆனந்த விகடனுக்காக குரல் கொடுக்கும்போது அந்த ஆனந்த விகடன் பிரச்சனையில் சவுக்கு சங்கர் வந்தார் அப்படின்னு அவர்கள் சொன்னார்கள். அது மழுப்பலாக இருந்தாலும் கூட ஏதோ பதில் சொன்னார்கள். ஆக இப்படி கேள்வி கேட்கக்கூடிய அமைப்பாக இருந்தபோது இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நக்கீரன் கோபால் அவர்கள் என்ன சார்புடையவர், என்ன அரசியல் கட்சி சார்புடையவர் என்பது உலகத்துக்கே தெரியும். குணசேகரன் அவர்கள் சன் டிவியில் பணியாற்றிட்டு இருக்கார், அவருடைய அரசியல் சார்புகளை தெரியும். கார்த்திகை செல்வனுடைய அரசியல் சார்புகளை திமுக அரசு அரசு அரசியல் சார்புகளை என்பது பல வேளைகளில் வந்து பொதுமக்களே சொல்லியிருக்காங்க. ஆக இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா எங்களை போன்றவர்களுக்கு அழைப்பு விடுக்காமல் நீங்கள் கோயம்புத்தூர் பிளஸ் பிரஸ் கிளப் உறுப்பினர் நினைச்சிட்டு இருக்கிறேன் என்று இவ்வாறு ஒரு ஒரு புரட்சிகரமான கருத்துக்களை எல்லாம் முன்வைக்கக்கூடிய இந்த புரட்சி பத்திரிகையாளர்கள் இவர்கள் தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா எங்களை போன்றவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றிவிட்டு அதற்கு பிறகு முழுக்க முழுக்க இது ஒரு திராவிட திமுக ஆதரவு சங்கமாக மாற்றுவதற்கான முயற்சியாகத்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்களோ என்கிற ஐயம் நமக்கு எழுகிறது. இது ஐயமாக தான் சொல்கிறோம். எனவே இந்த சூழ்நிலை நம்ம கேட்க என்ன கேட்கிறோன்னா, நீங்கள் முறையாக எங்களுக்கு ஒரு தகவல் அனுப்பியிருக்க வேண்டும் ஒன்று. இரண்டாவது, இந்த உறுப்பினர் சேர்க்கையில் நாங்கள் கட்சியெல்லாம் ப கட்சி சார்பற்று பார்க்கிறோம் என்றால் இதனுடைய எண்ணிக்கை எவ்வளவு, ஒரு பத்திரிகை அலுவலகத்திற்கு எத்தனை பேரை நீங்கள் உறுப்பினராக நியமிக்கப் போகிறீர்கள்? ஏன்னா எடுத்துக்காட்டாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா சன் குழுமத்திற்கு தினகரன் பத்தி இருக்குது, பத்திரிகை இருக்குது, சன் நியூஸ் இருக்குது, சன் டிவி மெயின் இருக்குது, ஜெயா டிவிக்கு ஜெயா இருக்குது, ஜெயா ப்ளஸ் இருக்குது. இப்படி எல்லா பத்திரிகைகளுக்கும் தினகரன் இருக்குது, சன் டிவிக்கு, இதுக்கு நமது எம்ஜிஆர் இருக்குது. எல்லா கட்சி அரசியல் கட்சிகளுமே அவர்கள் பல பத்திரிகை ஊடகங்கள் நடத்திட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பத்திரிகை ஊடகம் சார்பில் ஒரு நூறு நூறு பேரை கொண்டு வந்து நிறுத்தினாங்கன்னா இப்போ என்ன ஆகும்னா, திமுக ஆதரவு பத்திரிகையாளர்கள் ஆயிரம் பேர் மெம்பர்ஸாக இருந்தாங்கன்னா, அதிமுக ஆதரவு பத்திரிகையாளர் ஆயிரத்தி இரநூறு பேர் மெம்பராக இருந்தாங்கன்னா, இவர்கள் அதிமுக சார்புடைய ஆட்கள் தான் தேர்ந்தெடுப்பாங்க. இங்கேயும் இந்த அரசியல் உள்ளே வருகிறது என்பதுதான் நீண்ட நெடுங்காலமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனை. தற்பொழுது இதற்கு என்ன தீர்வு என்பதை வந்து முதலில் பத்திரிகையாளர் அமைப்புகள் வெளி உலகத்திற்கு சொல்ல வேண்டும். இதை நான் சாவித்திரி கண்ணையாட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்கலாம், அல்லது சமூக ஊடகங்கள் எழுதியிருக்கலாம். ஆனால் காணொலியாக போடுவதற்கு அடிப்படை சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தினுடைய செயல்பாடுகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமான பத்திரிகையாளர் அமைப்புகளுமே முதலில் ஒழுங்கு பெற வேண்டும். ஏதோ சும்மா வந்து இருபது ஆண்டுகள் வரல, அந்த பக்கம் வரல, போகல, அங்கே சரியில்லைங்க போகலைங்க அப்படின்ட்டு இப்போ புதுப்பித்து இப்போ நாங்கள் வந்து புதுப்பிக்கிறோம், ஃபோட்டோ எடுத்துக்கொள்கிறோம், இவர்கள் அவர் புதுப்பித்து விட்டார், இவர் புதுப்பித்து விட்டார்னா புதுப்பிக்காதது யாருடைய தவறு? இத்தனை ஆண்டு காலம் இப்போ சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் ஒரு உறுப்பினரே ஆகாத, புதுப்பிக்காத, அல்லது உறுப்பினராக இருந்து புதுப்பிக்காத ஒருத்தர் அவங்க தான் இப்போ பத்திரிகையாளர் மன்றத்தையே ஒழுங்குபடுத்துகிறேன்னு வர்றாங்க. ஸோ இதெல்லாமே வேடிக்கையாக வியப்பாக இருக்கிறது. எனவே இந்த கண்ணாமூச்சி ஆட்டங்கள் கடந்த காலங்களில் இருந்து விட்டு போகட்டும். இனி வரக்கூடிய காலங்களில் அனைத்து பத்திரிகையாளர்கள் அமைப்புகளுமே கட்சி சார்பற்று பத்திரிகை ஊடக அறத்தோடு செயல்பட வேண்டும். இதற்கு ஏதாவது செய்வதற்கு இந்த முற்போக்கு பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள் அற முன் வருவார்களா என்கிற கேள்வியை முன்வைக்கிறோம். அப்படி வரவில்லை என்றால் இதுவும் பழைய குருடி கதவை திரடி என்பதைப் போல இது பழைய கல் புதிய மொந்தையில் இருக்க போகிறது. அதுதான் இந்த புதிய சென்னை பிரஸ் கிளப்பாக இருக்க கிளப்பாக இருக்க போகிறது என்பதுதான் ஒரு கவலைக்குரிய ஒன்றாக இருக்கிறது. எனவே நேரில் வர வேண்டும். நான் புதுப்பிச்சாச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரைக்கும் இருக்குது. முகாம் என்னங்கிறது எனக்கு இன்ஃபார்ம் பண்ணல. கேட்டதுக்கு வெள்ளி சனி ஞாயிறில் இருக்கலாம் வாங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் அதற்கு வந்து உறுதியான பதில் இல்லை. அப்போ நீங்கள் வந்து உறுப்பினராக உறுப்பினராக தொடர்ந்து நீடிப்பதற்கு தகுதியில்லை என்று சாவித்திரி கண்ணன் அவர்கள் சொல்கிறாரா? அப்படி என்றால் நான் இரண்டாயிரத்தி பதினைந்து மார்ச் வரையிலும் நமது வந்து புதுப்பிக்கப்பட்ட புதுப்பிப்பு அட்டை இருக்குது. அது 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 இப்பொழுது காலாவதியாகிவிடுமா என்னோட உறுப்பினர், நான் அந்த முகாமுக்கு வரவில்லை என்றால், அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு பிறகு நான் காலாவதியாகி விடுவேனா என்பதையெல்லாம் இது எனக்கு மட்டுமல்ல இன்னும் இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகையாளரும் இருக்கிறது. ஒழுங்குபடுத்துகிறோம் என்றால் அது உண்மையான ஒழுக்கமாக இருக்க வேண்டும். அதிலும் அரசியலை புகுத்தி கொண்டு குறிப்பிட்ட நிலைப்பாடு கொண்ட திமுக ஆதரவு நிலைப்பாடு கொண்ட பத்திரிகையாளர்களை, ஊடகவியலாளர்களை வைத்து மீண்டும் இது வந்து அந்த சென்னை பிரஸ் கிளப் கைப்பற்றப்படுமேயானால் அது இன்னொரு எம்யூஜாக இருக்க போகிறது. எதிர்காலங்களில் அதுவும் வந்து ரிப்போர்ட்டர்ஸ் கில்டு போல சத்திரமாக மாறப்போகிறது. இதுதான் இப்போது இருக்கக்கூடிய நிலைமை. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.